அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு நன்மைகளை வாரி வழங்கும் தொழுகை. நபி தோழர்களின் அடையாளம் உழு. நாம் தொழுகைக்காக செய்கின்ற உழு நமக்கு நபிகள் நாயகத்தின் நண்பர்கள் என்ற அந்தஸ்தை பெற்றுத்தருகிறது. நாம் நபிகள் நாயகத்தின் நண்பர்கள் என்றால் அதன் கூலி மாபெரும் சொர்க்கத்தை தவிர வேறில்லை. இந்த பாக்கியமும் தொழுகையாளிகளுக்குத்தான் கிடைக்கின்றது. ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களின் பொது மையவாடிக்கு சென்று, அஸ்ஸலாமு அலைக்கும் தாரா கௌமின் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன். அடக்கத்தலங்களில் உள்ள இறை நம்பிக்கையாளர்களே, உங்கள் மீது இறை சாந்தி பொழியட்டும். இறைவன் நாடினால் நிச்சயமாக நாங்களும் உங்களை வந்து சேர்பவர்கள்தான் என்று கூறிவிட்டு, நம் சகோதரர்களை இவ்வுலகிலேயே பார்க்க நான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் உங்கள் சகோதரர்கள் இல்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் என் தோழர்கள்தான். நான் கூறுவது இதுவரை பிறந்து வந்திராத நம் சகோதரர்கள் என்று கூறினார்கள். மக்கள், உங்கள் சமுதாயத்தாரில் இதுவரை பிறந்து வராதவர்களை நீங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வீர்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனிதரிடம் முகமும் கை கால்களும் வெண்மையாக உள்ள குதிரை ஒன்று இருந்தது. அது கருப்பு குதிரைகளுக்கிடையே இருந்தால் தமது குதிரையை அவர் அறிந்து கொள்ள மாட்டாரா? கூறுங்கள் என்று கேட்டார்கள். மக்கள், ஆம், அறிந்து கொள்வார் அல்லாஹ்வின் தூதரே என்று பதிலளித்தார்கள். அவ்வாறே அவர்கள் உழுவினால் பிரதான உறுப்புக்கள் பிரகாசிக்கும் நிலையில் மறுமையில் வருவார்கள். நான் அவர்களுக்கு முன்பே அல் கௌசர் எனும் எனது தடாகத்திற்கு சென்று அவர்களுக்கு நீர் புகட்ட காத்திருப்பேன். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம் 419. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.